அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வில் சிந்தனையின் தலைப்பு வரட்டு கௌரவமும் வாழாவெட்டி வாழ்க்கையும். வீட்டில் பிரிட்ஜ் இல்லாத நாட்களில் ஐஸ் வாட்டருக்காக ஏங்கியிருக்கிறோம். இப்போது நம் வீட்டில் ஏசி பிரிட்ஜ் இருக்கிறது. நம்ப மாட்டீர்கள், வாங்கிய நாளிலிருந்து இன்று வரை பிரிட்ஜில் வாட்டரை வைத்து குளிர்ச்சியாக்கி குடித்ததே இல்லை. அங்குமிங்கும் பார்த்து பார்த்து வீட்டில் வாங்கி வைத்த டைனிங் டேபிள் இப்போதெல்லாம் உட்கார்ந்து சாப்பிட தோன்றுவதில்லை. அலுவலகம் மற்றும் வெளியிடங்களில் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு வந்தால் தரையில் அமர்ந்து சாப்பிட்டால் மட்டுமே பரம திருப்தியாகிறது. சோபாவும் அப்படித்தான். கடைகளில் பலவிதமான சாப்பாடுகள் நம்ம சாப்பிட்டாலும் நம்மால் வீட்டுக்கு வந்தால் வாழை இலை போட்டு சாப்பிடுவதற்கு இணை உண்டா என்று கடைசியில் மனமாற்றம் அடைந்தவர்கள் நானும் ஒருவன். அதிக காசை போட்டு வாங்கி மொபைலில் போனில் வெறுமனவே ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் மூழ்குவதை நினைத்து அவ்வப்போது சிந்தித்து கொள்வோம். 1000 பரிசோதனைக்கு செய்து பார்த்த பிறகு வாங்கி வைத்தோம் ஒரு தொலைக்காட்சி பெட்டி. ஆனால் இப்போதெல்லாம் நாம் நாளொன்றுக்கு இல்லை இல்லை வாரத்துக்கு 1 மணி நேரம் டிவி பார்த்தாலே அது பெரிய விஷயம். காலமாற்றம். இப்போது கையிலே உலகத்தை காணும் வசதி இருக்கிறது. அதற்காக ஒரு வருடத்துக்கு சந்தா கூட செலுத்தியாகிவிட்டது. எல்லாம் இருந்தும் எதையும் சரிவர பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதில்லை, பயன்படுத்துவதும் இல்லை. வெத்து பந்தான்னு கூட சொல்லுவோம். அப்படித்தான் ஆகிப்போச்சு புழப்பு. அன்லிமிட் சாப்பாட்டை வாங்கிவிட்டு அளவு சாப்பாடு சாப்பிடுவனைப் போல அதை அளவாகத்தான் பயன்படுத்த முடிகிறது. எல்லாவற்றையும் நினைத்து பார்த்தால் எல்லாமே ஒரு மாயையை போன்று தோன்றுகிறது. இது ஒரு மாயை வாழ்க்கை என்று நன்றாக உணரவும் முடிகிறது. வீட்டை மிதித்தவுடன் களைப்பில் சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்ற நினைப்பில் தினசரி எனக்காக காத்திருக்கும் தலையணைத்தான் கண்கள் தேடுகிறது. இப்படியாக பல சுய பரிசோதனைகள் வாயிலாக சில விஷயங்கள் உறைந்தன, உணர்த்தவும் செய்தது. இப்போது பணவரவு சகல வசதி இருந்தாலும் வாழ ஆசைப்படுவது என்னவோ நமது பழைய மனதுக்கு பிடித்த நெருக்கமான வாழ்க்கைதான். 1000 இருந்தும் வசதி இருந்தும் மன நிம்மதி இல்லை. இதை கேட்பவருக்கு புரியுதோ புரியவில்லையோ, ஆனால் அனுபவிச்சால் இதை கண்டிப்பாக உணர்வார்கள். அனைத்து இருந்தும் வாழத் தெரியாமல் வாழ்கிறோம் என்று தெரியாமலே வாழ்வது நமக்காகத்தான். என்பணி தன்னம்பிக்கை விதைப்பது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். சொல்வது என் கடமை, முடிவெடுப்பது உங்கள் உரிமை. வாழ்க வளமுடன். நன்றி.